என்ற அமைப்பு சீரமைக்கப்பட்டது. அதற்கு முன்பு புதிய தமிழ் புலிகள், தமிழீழ விடுதலை புலிகள் என்ற பெயரோடு அரங்குக்கு வந்தது 1976ஆம் ஆண்டு மே 5ஆம் நாள். இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது 1976ஆம் ஆண்டு 14ஆம் நாள். புலிகள் அமைப்பு தொடங்கி 9 நாட்களுக்குள் இந்த தீர்மானம், நாங்கள் தனித்துதான் போவோம், இவர்களோடு வாழ முடியாது என்று சொன்னார். அதை அறவழியில் போராடி பார்த்தவர்கள் முடியாத நிலையில் அறவழி போராட்டங்கள் ஆயுதத்தால் அடக்கப்பட்ட போது எதிர்மனையாக இவர்கள் ஆயுதம் எடுத்தார்கள், போராடுகிறார்கள். ஆனால் அந்த கோரிக்கை நியாயத்தை அந்த மக்களுக்கு பதிலாக இங்கிருக்கிறவர்கள் இலங்கையின் சட்ட வரையறைக்குள் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று இப்போதும் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார். இலங்கையின் சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், அது ஒரு யூனிட்டரி ஸ்டேட், ஒற்றை ஆட்சி நாடு என்பதை தெளிவாக சொல்லுகிறது. அதில் மாற்ற முடியாத விதிகளாக 9 விதிகளை சொல்லுகிறது. அதில் ஒரு விதிதான் இலங்கை என்பது ஒற்றை ஆட்சி நாடு என்பது. அந்த வரையறைக்குள் தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் எப்போதும் அங்குதான் இருந்தாக வேண்டும். ஆனால் இவர்கள் இங்கிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் ஆலோசனை சொல்லுகிறார்கள். இதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்பதையும் இந்த வேளையில் சொல்லி நான் நீண்ட செய்திகளை சொல்ல இருக்கிறார்கள். இப்போது ஏதோ போர் நடக்கிறது, பிடித்து விட்டார் என்று தோழர் கூட சொன்னார். அவன் 2 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறான். கிளிநொச்சியை நெருங்கிவிட்டோம் நெருங்கிவிட்டோம் என்று மிக நீண்ட காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். உண்மை நிலையில் கிளிநொச்சியிலிருந்து 9 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உள்ள அக்கராயன் குளத்தில் ஏறக்குறைய 2 ஆண்டுகளாக இருக்கிறார்கள். இப்போது 2 மாதமாக இல்லை, 2 ஆண்டுகளாக இருக்கிறார்கள். 9 கிலோமீட்டரை 2 ஆண்டில் அவர்கள் தாண்டி வர முடியவில்லை. வந்தாலும் ஏற்கனவே வந்திருக்கிறார்கள், பிடித்திருக்கிறார்கள். இப்போது சொன்ன மாங்குளத்தை ஒட்டி சுட்டானை எல்லாம் அப்போதும் பிடித்திருக்கிறார்கள். 1990இல் பிடித்தார்கள். ஓயாத அலைகள் 1 என்ற போர் நடவடிக்கையை புலிகள் அறிவித்தார்கள். மாதக்கணக்கில் ஆண்டு கணக்கில் போராடி பிடித்தது 2 நாட்களில் புலிகள் மீட்டார்கள். அதற்கு பின்னால் மீண்டும் பிடித்தார்கள். 7 நாட்களில் புலிகள் மீட்டார்கள். இது மட்டுமல்ல, ஆனையிறவை புலிகள் தாக்கி பிடித்தார்கள். 27 நாள் போர் நடத்தி ஆனையிறவை கைப்பற்றினார். உடனே அப்போது இப்போ இருக்கிற அமைச்சர் மாதிரி அப்போ ஒரு அமைச்சர் இருந்தார், அனுருத்த ரத்தவத்தை என்கிற ராணுவ துணை அமைச்சர். அவர் சொன்னார், நாங்கள் ஆனையிறவை மீட்கப் போகிறோம், வாருங்கள் என்று செய்தியாளர்களை உடனழைத்துக் கொண்டு போனார். அதற்கு தீச்சுவாலை நடவடிக்கை என்று பெயர் வைத்தார். செய்தியாளர் கூட்டிட்டு பாருங்கள், நாங்கள் பிடிக்கப் போகிறோம், வந்து படையிடங்கள்ல கூட்டிட்டு போனார். 3 நாளில் அடி வாங்கி கொண்டு திரும்பி வந்தார். 3 நாளில் திரும்பி வந்தார். எனவே இப்படிப்பட்ட நடவடிக்கையை, போர் நடவடிக்கையை பற்றி நாம் கவலைப்படவில்லை. அது புலிகள் பார்த்துக் கொள்வார்கள். நாம் இங்கிருக்கிற இந்திய அரசை நாம் என்ன செய்ய போகிறோம்?
இந்த தமிழ் மக்களின் நியாயமான உணர்வுகளுக்கு போர் இலக்காக இருக்கிற புலிகளை தாக்குவதை பற்றி நாம் அக்கறைப்படவில்லை. ஆனால் போர் இலக்காக இருக்கிற ராணுவ தளபதியை தாக்கியதற்கு நம்முடைய இந்தியா கவலைப்பட்டிருக்கிறது. திமிர்த்தனமாக பேசிக் கொண்டிருக்கிற சரத் பொன்சேகா, இவன் சாதாரண திமிர்காரன் அல்ல. 1999 இவன் துணை தளபதியாக இருந்தான். செம்மணி என்கிற ஒரு தமிழ் கிராமத்தில் அங்கிருக்கிற 60-70 தமிழர்களை ஒரே சமயத்தில் கொன்று குவித்து ஒரே குழியில் போட்டு புதைத்தவன். அது எப்போது வெளியானது என்றால், வேறு வழக்குக்காக கைதாகி போய் நீதிமன்றத்தில் நின்ற போர் வீரன் ஒப்புதல் வாக்குமூலம் சொன்னா, ஒரு தப்பும் பண்ணலீங்க, அந்த 70 பேரை புதைச்ச அதுதான் செய்தேன் என்று சொன்னார். உடனே தோண்டி எடுத்தார்கள், இருந்தது. அதற்கு பின்னால் அவன் சொன்னான், மற்ற குழிகளெல்லாம் நான் செய்யவில்லை, இன்னும் 10 இடத்துல இருக்கு, அதெல்லாம் நான் செய்யவில்லை என்று சொன்னான். அதை ஆய்வு செய்வதற்காக குழு அமைக்கப்பட்டது. 1.5 ஆண்டு காலம் அனுமதி வழங்கப்படவில்லை நீதிமன்றத்தால். அதற்குள்ள எல்லாவற்றையும் அகற்றிவிட்டார். ஆனால் அப்படிப்பட்ட கொடுமையை செய்தவன் தான் பொன்சேகா. துணை தளபதியாக இருந்த நிலையில் அவன் மீது புலிகள் தாக்குதல் நடத்தினார். போர் என்றால் போர் இலக்கை தாக்குவதும் பொருளாதார இலக்கை தாக்குவதும் போர் நெறிமுறை. அப்படி தாக்கியதற்கே பிரணாப் முகர்ஜி கடும் கண்டனத்தை தெரிவித்தார். கடும் கண்டனத்தை தெரிவித்தார். போர்ல போராட்டத்தில் ராணுவ தளபதியை தாக்குவது என்பது போர் முறை. அதற்கு கண்டனம் தெரிவித்தவர். அதற்கு பின்னால் தமிழ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். யாரான பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். முதல் முதல் புலிகள் போர் நிறுத்தத்தை அறிவித்தது என்பது ஆனையிறவை கைப்பற்றிய பின்னால் போர் நிறுத்தத்தை அறிவித்தார்கள். கட்டுநாயகா விமான தளத்தையும் குண்டு வீசி 14 விமானங்களை அழித்ததற்கு பின்னால் புலிகள் போர் நிறுத்தத்தை அறிவித்தார்கள். தாங்கள் ராணுவ மேலாண்மையில் இருக்கிற போதுதான் போர் நிறுத்தத்தை தாங்களாக அறிவித்தார்கள். கிறிஸ்துமஸ் நாளிலிருந்து அடுத்த ஜனவரி 24 வரை ஒரு மாதத்திற்கு நாங்கள் போர் நிறுத்தம் செய்கிறோம் என்று அறிவித்தார். இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மீண்டும் போர் அடுத்த ஜனவரி டிசம்பர் 24 மீண்டும் போர் நிறுத்தத்தை அறிவித்தார்கள். கிறிஸ்துமஸ் கொண்டாடட்டும், அடுத்து பக்ரீத் கொண்டாடட்டும், அடுத்து இருக்கிற பொங்கல் வரைக்கும் ஒரு மாதம் போர் நிறுத்தம் என்று சொன்னார். புலிகள் எந்த நாளை தேர்ந்தெடுத்து போர் நிறுத்தம் அறிவித்தார்களோ, அது தொடர்ந்து போர் நிறுத்தம் வந்ததோ, அதே கிறிஸ்துமஸ் நாளில் மாதா கோவிலில் தங்களுடைய குடும்பத்தோடு போய் வழிபாடு செய்துவிட்டு திரும்பி வருகிற நாடாளுமன்ற உறுப்பினரை சுட்டுக் கொன்றார். ஜோசப் கருணாகர சிங்கம் மாதா கோவிலில் குடும்பத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். போர் நிறுத்தம் செய்த நாளில் போர் வீரன் அல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். இப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அல்ல தோழரே, அவருக்கு பதிலாக இன்னொருவரை நியமித்தார்கள். அங்கெல்லாம் தேர்தல் இடைத்தேர்தல் இல்லை, கட்சி நியமிக்கும். வன்னியசிங்கம் விக்னேஸ்வரன் என்பவர் அடுத்து அவருக்கு பதிலாக அறிவிக்கப்பட்டார். 2 மாதத்தில் அவர் பதவியேற்க வேண்டும். 25/2 அவர் பதவியேற்க போகிறார். 24 பிப்ரவரி 24ஆம் நாள் இரவு அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதற்கு பின்னால் ரவிராஜ் என்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழில், ஆங்கிலத்தில், சிங்களத்தில் உரையாற்றக்கூடிய வல்லமை படைத்த இந்த மனித உரிமை போராளி ரவிராஜ் சுட்டுக் கொல்லப்பட்டார். சிவனேசன் சுட்டுக் கொல்லப்பட்டார். 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார். செய்தியாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். எப்போதாவது இந்திய அரசு அதையாவது கண்டித்திருக்கிறதா என்றால் அதையும் கண்டிக்கவில்லை. போராளிகள் ராணுவ தளபதி தாக்கப்பட்ட போது கண்டிக்கிற இந்திய அரசு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் ஜனநாயக வழியில் தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஜனநாயக வழியில் தங்கள் கருத்தை வலியுறுத்த தமிழ் மக்கள் அனுப்பி வைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது ஏதும் பேசவில்லை. இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்திய அரசை பார்த்து கேட்கிறோம், இது எங்கள் அரசாக இருக்க முடியுமா, அல்லது இப்படிப்பட்ட அரசில் நாங்கள் இருக்க முடியுமா என்ற கேள்வி நியாயமான தமிழர் உணர்வில் எழத்தான் செய்கிறது. ஆனால் மனித உரிமை பேசுகிறவர்களெல்லாம் சொல்லுகிறார், நாடாளுமன்றத்தில் ஐநா மன்றத்தில் நம்ம இந்தியா போய் முழங்குகிறது பல்வேறு செய்திகளுக்கு. கிழக்கு திமோர் என்கிற ஒரு நாடு, அது விடுதலைக்காக போராடியது. விடுதலைக்காக போராடியது என்றால் அந்த விடுதலைக்காக வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. மக்களை கேட்டார்கள், நீங்கள் இந்த நாட்டோடு இருக்கிறீர்களா, பிரிந்து போகிறீர்களா? ஏன்னா ஐநா மன்றம் வழங்கி இருக்கிறது, எந்த ஒரு தேசிய இனமும் விரும்பாவிட்டால் அங்கிருந்து பிரிந்து போக உரிமையை ஐநா மன்றம் கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தேர்தல் நடக்கிறது. 78.6% மக்கள் வாக்களித்தார், பிரிந்து போய்விட்டார். அல்பேனியாவிலிருந்து மாண்டினிக்ரோ பிரிந்து போவதற்காக வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. 55% மக்கள் வாக்களித்தார்கள், பிரிந்து போய்விட்டார். ஆனால் தமிழீழத்தில் தமிழீழ மக்கள் எத்தனை சதவீதம் பேர் இதற்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று பார்த்தாவது முடிவெடுக்க முன்வருவீர்களா என்றுதான் நாம் கேட்கிறது. எப்படி என்றால் 1976இல் தனியாகத்தான் பிரிந்து போவோம் என்று சொல்லிவிட்டு தந்தை செல்வா தேர்தலில் போட்டியிட்டார். தேர்தல் வருவதற்குள் செல்வா இறந்துவிட்டார். ஆனாலும் தேர்தலில் அவர் நிறுத்திய 18 பேரில் 17 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்தலுக்கு வேற ஒன்றல்ல, ஒரே ஒரு கோரிக்கை, தனி Izham பிரிய, தனி Izham, தமிழ் Izham பிரிய வேண்டும். இவ்வளவுதான் தேர்தல் அறிக்கை. 17 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 83இல் உள்ளாட்சி தேர்தல் வந்தது. அப்போது புலிகள் சின்ன இயக்கம், இப்போது போல வலுவான இயக்கம் அல்ல, மிக சாதாரண இயக்கம். மக்களே உள்ளாட்சி தேர்தலில் வாக்களித்தார்கள் என்று கேட்டார்கள். 90% மக்கள் வாக்களிக்கவில்லை. குடியரசுத் தலைவர் தேர்தல் 2005 நடந்தது. தமிழ் மக்களிடம் வேண்டுகோள் வைத்தார்கள் புலிகள், தமிழர்களே வாக்களிக்காதீர்கள், அது சிங்கள அரசு, சிங்களவர்கள் தங்களுக்கு வேண்டிய தலைவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும், நாம் ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னார். நீங்கள் வாக்களிக்காதீர்கள் என்று சொன்னார்கள். 98.5% மக்கள் வாக்களிக்கவில்லை. 1.5% மக்கள் மட்டுமே வாக்களித்தார்கள். அதுவும் கூட மீதும் துரோக குழுக்களுடைய கட்டாயத்தின் மீது வாக்களிக்கப்பட்டவை புலிகள். அதற்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கூட்டமைப்பை வைத்து இப்போதும் நம்முடைய சில தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், சகோதர யுத்தம் சகோதர யுத்தம் என்று. எந்த பத்மநாபாவை புலிகள் கொன்றதாக இவர்கள் குற்றம் சாட்டுகிறார்களோ அந்த பத்மநாபாவின் இயக்கத்தைச் சேர்ந்த சுரேஷ் பிரேமச்சந்திரனை நாடாளுமன்ற உறுப்பினராக புலிகள் தேர்தலில் நிற்க வைத்தார். அந்த கூட்டமைப்பில் அவர்கள் இருக்கிறார். எந்த சபாரத்னத்தை புலிகள் கொன்றுவிட்டார்கள், சகோதரத்தில் கொன்றுவிட்டார்கள் என்று சொல்லுகிறார்களோ அந்த சபாரத்னத்தின் டெலோ அமைப்பை சார்ந்த சிவாஜிலிங்கம் இருக்கிறார், ஸ்ரீகாந்தா இருக்கிறார். இது டெலோ அமைப்பை சார்ந்தவர்கள் அந்த கூட்டமைப்பில் புலிகளோடு உறவு வைத்துக் கொண்டார்கள். அமரலிங்கம் கட்சிக்காரர்கள் இருக்கிறார்கள். அந்த